இந்துக்கள் வந்து முருகன் கோயிலுக்கு தான் திருவண்ணுக்குதான் கிளிவளம் போவாங்க சிக்கந்தருக்கு கிளிவளம் போக மாட்டேன் சிக்கந்தருக்கு கிளிவளம் போக வேண்டிய அவசியம் இந்துக்களுக்கு இல்லை வழிபாட்டு தலங்கள் மீது எல்லாருக்குமே நம்பிக்கை உண்டு வழிபாட்டு தரத்துக்கு அது நீங்க மேல போய் ஆடு வெட்டுவேண்டது இந்த மாதிரி வழிபாடுகள் எங்களுக்கு இந்த மாதிரி வழிபாடுகள் உண்டு எங்கு எதை செய்யணும் அது சைவ முருகன் சைவத்தரம் தெய்வாலயம் மனந்த இடம் அசைவம் சாப்பிட்டு அவன் தண்டாமல் நான் கண்டிப்பா மாட்டேன் தர்காவாக இருக்கட்டும் சர்ச்சாக இருக்கட்டும் இங்கே வழிபாட்டு முறைப்படி அந்த தெய்வங்களையும் நம்ம வழங்குவோம் இந்த மாதிரி ஒரு ஒரு கட்சியில் கூடுதல் பேர் இப்படி ஒரு மத ஒரு சைவ வழிபாடு நடக்கிறது வந்து இப்போ தவறு செய்கிறேன்னா நல்லா ஒரு நல்லாவே மன்னிக்க மாட்டேன் வணக்கம் நான் சௌத்ரி தேவர் பேசுகிறேன் திருப்பரங்குன்ற மலையா அதுதான் சிக்கந்தர் மலையா அதாவது கொஞ்சமாவது யோசிச்சு பேசுறாங்களா என்னன்னு தெரியல திருப்பரங்குன்றம் அப்படிங்கிறேன் நீங்க பெரியார் நிலையத்துல ஒரு பேருந்து சொல்ற ஒரு பேருந்து ஏறி திருப்பரங்குன்றம் வரை நீங்க திருப்பரங்குன்றம்னு கேட்டா நேரா உங்களுக்கு இறக்கி விடுவாங்க நீ அதே இது ஏறி நீங்க சிக்கந்த மலைன்னு கேட்டு பாருங்க அது எங்க இருக்கு மலையில இருக்கிற வேற எங்கயா இருக்கிறது இறக்கி விடுவாங்க அப்படிப்பட்ட ஒரு வரலாறு மிக்க அறுபது வீடுகளில் முருகனுக்கு முதல் வீடு தேவனின் தெய்வம் அப்படி முருகனின் திருத்தலத்தில் அது குடவரைக் கோயில் உடம்பரை கோயில் போது அந்த மலையை குறைத்து கட்டப்பட்ட கோயில் இது ஆதிகால வரலாறு எத்தனையோ வருடங்களுக்கு முன்னால் உள்ள மலை உள்ள முதல் படை வீடு அந்த கோயில்ல வந்துக்கிட்டு இதை திடீர்னு நீங்க வந்து சிக்கந்தர் மலைனா வேலவர்களுக்கு அந்த சிக்கந்தர் இதாகலாம் நீங்க வழிபாடு பண்ணலாம் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல இருக்கலாம் இதுக்கப்புறம் வந்த பொருள் மதநிலை நவீனக்கரம் ஆகி மக்கள் ஒன்னா இருக்காங்க அதை பத்தி ஒண்ணும் இல்லை ஆனால் இன்னொரு நிலையை வச்சுக்க சிக்கந்திரன் நான் ஒரு சொல்றேன் கிரிவலம் போவாங்க எப்படி கிரிவலமோ அதிகமாக திருப்பமன்றம் கிரிவலம் இருக்கு கிரிவலம் வந்து மலையை சுற்றி இப்போ இந்துக்கள் வந்து முருகன் கோயிலுக்குதான் தான் கிரிவலம் போவாங்க சிக்கனந்தருக்கு கிரிவலம் போவானா சிக்கந்தருக்கு கிரிவலம் போக வேண்டிய அவசியம் இந்துக்களுக்கு இல்லை வழிபாட்டு தலங்கள் மீது எல்லாருக்கும் நம்பிக்கை உண்டு வழிபாட்டு தலத்துக்கு அதாவது அதுலேயும் நீங்க மேல போய் ஆள் வெட்டுவேன்றது இந்த மாதிரி வெளி வழிபாடுகள் எங்களுக்கும் இந்த மாதிரி வழிபாடுகள் உண்டு எங்கு எதை செய்யணும் அது சைவ முருகன் சைவ பிறகு தெய்வாலய மனந்த இடம் முருகப்பக்க உலகம் முழுதும் கோடிக்கணக்கில் அத்தனை பேருக்கு மனதையும் புண்படுத்துனாலே நீங்கள் செய்தால் உறுதியாக அதை எதிர்த்து மிகப்பெரிய போராட்டம் படி வழிபாட்டுக்கு பிரச்சனை இல்லை நீங்க போய் அவங்க வழிபாடு மட்டுமே அதை பத்தி எந்த ஒரு இதுவும் கிடையாது ஆனால் பின்னால் சில கட்சிகள் தூண்டி விடுவதற்கு ஒரு மத நல்லம் கெண்டு எத்தனையோ நீங்க சொன்னீங்க எத்தனையோ கட்சிகள்னால மாநில கட்சிகளால் கூட மத பிரச்சனை வந்தாலும் தமிழ்நாட்டில் இன்னைக்கு மத பிரச்சனை வராமல் ஒற்றுமையாக வாழ்ந்துட்டு போனா அதுக்கு நம்மளோட ஒற்றுமை மதத்தை தாண்டி நம்ம ஒற்றுமையை தான் காரணம் அதை கெடுத்துக்கிட்டாரு கெடுத்துக்கிற அளவுக்கு வச்சுக்காரு ஏன்னா நானே இப்போ எக்ஸாம்பிள் தான் ஒரு அசைவம் சாப்பிட்டு தற்காபுரம் நான் கண்டிப்பாக மாட்டேன் தர்காவா இருக்கட்டும் சர்ச்சா இருக்கட்டும் எங்க வழிபாட்டு முறையைப்படி அந்த தெய்வங்களையும் நம்ம வணங்குவோம் விதையும் வளர்க்கும் ஏன்னா தேவர் சொல்லிருக்காரு அதாவது முஸ்லீம் கோயில் இருந்து வர ஊதுபத்தி புகையும் ஒரு சர்ச்சுல இருந்து வர வெளிபத்திப் புகையும் நம்ம கோயில்ல இருந்து வர விளக்கு விளக்கி மொழியும் அந்த மூணு மொழியுமே ஆஹ் ஒன்றுதான் இருக்காரு அது போல அதை நாங்க ஃபாலோ பண்றோம் பதில் இருந்து ஃபாலோ பண்றோம் ஏதாவது இன்றைக்கு ஆனால் முருகனுக்கு ஒண்ணுன்னா தேவரின் தேவரோட தெய்வம் தேவமான தேவமானதான் உதாரணிப்போம் அதை தயவு செய்து இந்த இதை வந்து உங்களை மாட்டாங்க இந்த மாதிரி ஒரு ஒரு கட்சியினர் தூண்டுதல் பேரு மத ஒரு சைவ வழிபாடு அல்லாவே கண்டிப்பான நடுத்தர முஸ்லீம் நியாயமான முஸ்லீம் எல்லாரும் இந்த மாதிரி கிடையாது இப்போ சில வன்மத்தை தூண்டு அங்க உள்ள வியாபாரிகள் வேண்டுமென்றே சில விஷயங்கள் சில வியாபாரம் நடக்கணும்னு நினை தவறான செயல ஈடுபடாதீங்க அங்க அவரோட சிக்கந்தர் ஆலயம் அது மேல இருக்கலாம் தப்பு இல்லை அது நீங்க வழிபாடு நான் எப்படி இது எப்படி பண்ணீங்களோ நாராவலா பண்ணிக்கலாம் ஆனால் இந்த மலை என்றுமே திருப்பணம் பண்றோம் முருகனின் மலை அது மாற்று கருத்தே கிடையாது அதற்காக இந்துக்கள் எவ்வளவு ஏன்னா சொல்றதே நகைக்கக்கூடியது அப்படி என்றும் என்றும் மாற்றி விடவும் முடியாது மாறவும் மாறாது திருப்பணம் பண்ற மலை முதல் படை முருகனான முருகனின் மலை பெருமானோட மலைங்கிறது மாற்று கருத்தே கிடையாது அதில் பேர் என்றைக்குமே திருப்பகம் போட்டால் திருப்பகலோட மலைதான் அதை மாற்றவும் முடியாது மாற்றவும் நாங்கள் விட மாற்றணும் நன்றி வணக்கம்